மக்களே, welcome to my channel Queens vlog and cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நண்டு கால் சூப்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். இந்த சூப் வந்து நான் ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செஞ்சுருக்கேன். ஸோ அதுக்கான இன்க்ரீடியன்ட் தான் எடுத்திருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், இல்லாட்டி பெரிய வெங்காயத்தில் ஒரு ஹாஃப் பீஸ் எடுத்து இது பண்ணிக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை சின்னதாக 2 துண்டு, 3 கிராம்பு, அப்புறம் கடல் பாசின்னு சொல்லுவாங்கள்ல, அதையும் கொஞ்சோண்டு ஆட் பண்ணி நல்லா அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகா, அரை பழம் தக்காளி எல்லாத்தையும் ஆட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நம்ம அரைச்சி சேர்த்த பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நண்டு கால் நல்லா தட்டி நம்ம சேர்த்துக்கலாம். நண்டு கால் நல்லா மசாலாவோட ஜெல்லாகிற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கார்னிஷிங்க்கு உங்களுக்கு எவ்வளோ கொத்தமல்லி தேவைப்படுதோ அவ்வளோ கொத்தமல்லி போட்டுக்கலாம். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் கொத்தமல்லி ஃப்ளேவர், அதனால் நான் நிறையவே ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு 3 விசில் வந்ததுக்கப்புறம் சூப் ரெடி ஆகிடும். பாருங்கள் எப்படி ரெடியாக இருக்குன்னு. நண்டு சூப் வந்து ரன்னிங் நோஸ், அப்புறம் நெஞ்சு சளி, இதுக்கு எல்லாமே நல்ல எஃபெக்டிவான மெடிசன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி குவீன்ஸ் vlogக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.